கடன் தீர்க்கும் அற்புத செடி அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான செடி நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அந்த செடியிடம் இப்படி நம்ம வேண்டுதலை வைத்து பார்த்தாலே போதும், பணம் ஜாக்பாட் அடித்தது போல குவியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடனை தீர்க்கும் அற்புத செடி என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பிரச்சனை இல்லாதவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது. அதிலும் குறிப்பாக கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படா வெளியில வர்றது, இந்த கடனே இல்லாத வாழ்வை நம்ம எப்போ சந்தோஷமா வாழ போறோம் அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான ரகசியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான செடி நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துடும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. பிரச்சனைக்கு குறைவே இல்லாத இந்த மனித பிறவியில கடன் பிரச்சனையில அதிகப்படியாக சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில வருவதற்கு இந்த ஒரு செடியை வீட்டில் இருந்தாலே போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் இந்த அற்புத செடி பணம் மலை போல் குவியும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. அது என்ன செடி அப்படின்னு பார்த்தோன்னா அது தொட்டா சினிங்கி செடி தான். சக்தி வாய்ந்த வேப்ப மரம், வன்னி மரம், துளசி செடி இது எல்லாமே இருக்கின்ற அதே சக்தி இந்த தொட்டா சினிங்கி செடிக்கும் கட்டாயமாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே இந்த செடி வீட்டில் இருந்ததுன்னா பெண்கள் சுத்த பத்தமாக தான் அந்த செடிக்கு அருகில் போகணும் அப்படின்னும், மாத விளக்கு காலங்களில் பெண்கள் அந்த செடியை கட்டாயமாக தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தொட்டா சினிங்கி செடியை நம்ம வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த தொட்டா சினிங்கி செடியை வளர்க்கும் பொழுது அதற்குரிய பராமரிப்பை கொடுத்து சுத்தபத்தமாக அதை பராமரிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நமக்கு கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோங்க, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரணும் அப்படிங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த கடனிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுக்கணும் அப்படிங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு அந்த தொட்டா சினிங்கி செடியை தொட்டு கண்ணால் ஒத்திக்கிட்டு அந்த செடியிடம் நம்மளுடைய பிரார்த்தனை எதுவோ அதை பிரார்த்தனையாக வைத்து தொடர்ந்து 48 நாட்கள் தொடர்ந்து அந்த தொட்டாச்சினிங்கிய செடியை தொட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே நம்ம வந்தோன்னா நம்ம வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. எப்படிப்பட்ட வேண்டுதல், அது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த செடியிடம் தொட்டு வணங்கி நம் பிரார்த்தனையை தாராளமாக அந்த தொட்டாச்சினிங்கி செடியிடம் வைக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்ற மாதிரி வேண்டிய அந்த ஒரு பிரார்த்தனையை கண்டிப்பாக அந்த செடியில வைத்தால் கட்டாயமாக அது நடக்காது அப்படின்னும், நேர்மறை சிந்தனையோடு வைக்கும் எந்த ஒரு வேண்டுதலும் நிச்சயமாக நன்மை தரக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை வைத்தோன்னா நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு தான் உண்மை.
சில பேருக்கு பார்த்தோன்னா வாழ்க்கையில் பல தோல்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனை தீரணும், சண்டை சச்சரவு குறையணும் அப்படின்னு கூட மனசார வேண்டி இந்த தொட்டா சினுங்கி செடியிடம் நம்ம பிரார்த்தனையை வைத்து 48 நாட்கள் தொடர்ந்து அதை தொட்டு கண்ணால் ஒத்திக்கிட்டு நம்ம பிரார்த்தனையை சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த செடி தீர்த்து வைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வீட்டில் இருக்கும் தொட்டாசினிங்கி செடி எதுவாக இருந்தாலும் சரி, ரோட்டில் இருக்கும் தொட்டாச்சினிங்கி செடியாக இருந்தாலும் சரி, தினம்தோறும் நம்ம மனதில் இருக்கும் கோரிக்கையை வைத்து 48 நாட்கள் தொடர்ந்து தொட்டு வர வேண்டும். இந்த செடி அப்படிங்கிறது நம்ம தொட்ட உடனேயே அதனுடைய இலைகளை அது மூடிக்கொள்ளும் அப்படிங்கிறது தான் அந்த செடிக்குரிய ஒரு கூடுதல் சிறப்பு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த அற்புதமான செடியை நம் வீட்டில் வைத்து கடன் அடைவதற்கான வாய்ப்பை நாம் பெற்றுக்கொண்டு அந்த செடியிடம் நம்ம வேண்டுதலை இப்படி வைத்து தொடர்ந்து 48 நாட்கள் வேண்டுதல் வைத்து பணத்தை அதிகரித்து கொண்டு ஏதாவது ஒரு வகையில் பணத்தை பெருக்கி கொண்டு அந்த கடனே இல்லாத வாழ்வை சந்தோஷமாகவும் சுபிக்ஷமாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த ஒரு பிரார்த்தனையை 48 நாட்கள் தொடர்ந்து செய்யலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.